கடவுள் தூய்மையானவர், குற்றம் குறைகள் அற்று எல்லா வகையிலும் முழுமையானவர். ஆகையால் சேவை செய்யும் போது நாம் அதை மிகவும் பரிபூரணமாக செய்ய வேண்டும். உன்னை யாராவது கவனிக்கும் போது சேவை செய்வதும் யாரும் கவனிக்காத போது சேவை செய்யாமல் இருப்பதும் சரியல்ல. யார் கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும் இறைவன் எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த கவனித்து கொண்டிருப்பதை, வாட்ச் பண்ணுவதை என்னவென புரிந்து கொள்ளுங்கள். Watch your words, watch your actions, watch your thoughts, watch your character, watch your heart. இதுதான் உண்மையான வாட்ச். இவ்வாறு நடந்து கொண்டால் தெய்வத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு கண்காணிப்பாளருமோ அல்லது உயர் பதவியில் இருக்கும் அதிகாரி எவருமோ வந்து உன்னை கவனிப்பார் என எதிர்பார்க்காதே. நீயேதான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான்.